Kumbakonam அருகே சக்கராப்பள்ளி சக்கரவாகேஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை நிறைவு சோமவாரத்தை முன்னிட்டு 108 சங்காபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகே பாபநாசம் தாலுகா ஐயம்பேட்டை அருகே சக்கராப்பள்ளியில் அமைந்துள்ள அருள்மிகு தேவநாயகி அம்மை உடனாகிய அருள்மிகு சக்கரவாகேஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை நிறைவு சோமவாரத்தை முன்னிட்டு 108 சங்காபிஷேகம் நிகழ்ச்சி நடைபெற்றது. சங்காபிஷேகம் சிவ பூஜைகளில் சிறப்பானதாகும் என்று சொல்லப்படுகிறது. சிவனாருக்கு சங்காபிஷேகம் செய்வதை தரிசிப்பது மகா புண்ணியம் என்றும் சகல தோஷங்களையும் போக்கும் என்றும் சந்தோஷங்களையும் நிம்மதியையும் தந்தருளும் முக்தி பெறும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த சங்காபிஷேகத்தில் சக்கராப்பள்ளி சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.